மத்திய அரசாங்கத்தினுடைய விஸ்வகர்மா யோஜனா திட்டம் கைவினைஞர்கள், குடிசை தொழில் செய்பவர்கள், சிற்பிகள், ஓவியங்கள், அதே மாதிரி கூடை முனைதல், சவரத் தொழில், செருப்பு தைக்கும் தொழில், இந்த மாதிரி தொழில் முனைவோர்கள் இருக்காங்க இல்லையா, நம்முடைய பாரம்பரியமான தொழில்நுட்பம், அந்த தொழில் முனைவோர்கள் அனைவரையுமே விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திலே அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து, அவர்களுக்கு வங்கி கடன் பெற்றுக் கொடுத்து, அதோடு கூட மானியமாக 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் ரூபாய் வரை மானியமாகவும் கொடுத்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. எல்லா கைத்தொழில்களும் அதில் இருக்கு. நாடு முழுக்க இந்த திட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. கேரளத்திலே கம்யூனிஸ்ட் ஆளுகின்ற மாநிலத்திலே விஸ்வகர்மா யோஜனா திட்டம் சிறப்பாக நடக்குது. நிறைய இளைஞர்களுக்கு அதிலே வேலை வாய்ப்பு, நம்முடைய பாரம்பரிய தொழில்கள் பாதுகாக்கப்படுகிறது. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் இது குலத்தொழில், அப்ப செய்ய வேலையை மகன் செய்யணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு ஜாதி முத்திரை குத்தி மடைமாற்றம் செய்கிறார்கள். இந்த திட்டத்தை இங்கே அமுல்படுத்த விடாமல் தடை செய்கிறார்கள். இது ரொம்ப தப்பு. மத்திய அரசாங்கம் நேரடியாக இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறது. இளைஞர்கள் அனைவருமே இந்த திட்டத்திலே பயனடையலாம். ஜாதிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். கைத்தொழில் இருந்தா கல்வியோடு கூட தொழிற்கல்வி ராஜாஜி கொண்டு வந்தாரு, அதை குலக்கல்வின்ட்டான். எந்த இடத்துலயும் அதுல குலக்கல்வி ஜாதி அதெல்லாம் கிடையாது. ஆனா இவங்க அப்படி ஒரு பிரச்சார பலத்தினால அதை பண்றாங்க. வானதி சீனிவாசன் இந்த திட்டம் குறித்து விஸ்வகர்மா மக்களிடையே எடுத்து சொல்லுகிற பொழுது, எந்த தொழிலுமே செய்யும் தொழிலே தெய்வம், குலத்தொழில் என்பது கேவலமானதல்ல. இப்ப எல்லா தொழிலுமே விஞ்ஞானமயமாகிவிட்டது. அது சிற்பமாக இருக்கலாம், ஓவியம் எல்லாம் பொறியியல்ல வந்து சேர்த்திட்டாங்க, கட்டிடக்கலையாக இருக்கலாம், ஓவியக்கலையா இருக்கலாம், எல்லாமே ரொம்ப அதுக்குன்னு ஒரு படிப்பு, ஒரு டிப்ளமோ கோர்ஸ் எல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. தொழிற்பயிற்சி கல்வி நிறுவனங்களே நடக்குது. இதுல வந்து விஸ்வகர்மா திட்டத்துல தங்கத்தொழில் செய்யறவங்கல இருந்து அத்துணை பேருமே பயன் பெற முடியும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். எதிர்கால இளைஞர்களுடைய நல்வாழ்க்கை, எல்லாருக்கும் தொழில் வாய்ப்பை கொடுக்கணுங்கிறது தான் இந்த திட்டம். இதுக்கு போய் ஜாதி முத்திரை குத்தி இதை ஒதுக்குவது என்பது சரியில்லை. இதை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு தகப்பனுக்கு பிறந்தவனே முதலமைச்சரா இருக்கிறவனே முதலமைச்சராகணும், மகனும் முதலமைச்சரும் பேரனும் முதலமைச்சராகணும். அது குலத்தொழில் இல்லை. ஆனா ஒரு சிற்பம் செதுக்கக்கூடிய ஒரு சிற்பி, அவருடைய மகன் அந்த சிற்பம் செதுக்கக்கூடிய தொழிலை கற்றுக்கொண்டு அந்த தொழிலை செய்தால் அது வந்து குலத்தொழிலா?
இது என்னங்க அநியாயமா இருக்குது? அதுல ஐந்தொழில்கள்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருமை வாய்ந்தது விஸ்வகர்மா அப்படிங்கிறது, ரொம்ப பெருமை வாய்ந்தது. மர வேலை செய்யறவங்க இருப்பாங்க, ஆசாரி. மர வேலையில அவங்க ஆண்டவனுடைய சிற்பங்களை, மரச்சிற்பங்களை, தேர் செய்யறவங்க யாரு? விஸ்வகர்மா. தேர் செய்யறவங்க யாரு? விஸ்வகர்மா. இதெல்லாம் நம்முடைய பாரம்பரிய தொழில். இதுக்கு போய் ஜாதி முத்திரை குத்தி இதெல்லாம் ரொம்ப தப்பு. நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதை அரசாங்கம், தமிழக அரசாங்கம், குறிப்பாக ஆளுங்கட்சி அரசு இதை அரசு பூர்வமா தடுக்கிறது இல்ல. திராவிடர் கழகம், திமுக போன்ற அமைப்புகள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இதை குலத்தொழில் என்று முத்திரை குத்தி ஒடுக்க நினைப்பது அது தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வானதியினுடைய பேச்சை திரித்து வெளியிட்டு அவர்கள் இன்றைக்கு அதிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். அதுக்கு அடுத்த விஷயம்.